இது சாமியம் என தந்த இறைவன் வாழ்க. நண்பர்களே, இந்த உலகத்தில இப்பொழுது ஒரு திகைப்பு ஏற்பட்டிருக்கிறது. நல்லவர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறவர்கள் கஷ்டப்படுறாங்க. நாம கெட்டவர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் நல்ல விதமாக இருக்கிறார்கள். அதனால் நாம் என்ன செய்வது என்ற ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. இது யோகிகளுக்கும் ஒரு திணறல் வந்து கொண்டுதான் இருக்கிறது. தத்துவ விளக்கத்துல ஆழமும் தெளிவும், பெற்ற விளக்கத்துல உறுதியும், அந்த உறுதி கொடுக்கக்கூடிய ஒரு வெளிச்சமும் இல்லாததுனால அந்த சங்கடம். அதனால நமது மகிழ்ச்சி அவர்கள் இளநிலை சிறப்பு பயிற்சியிலேயே இந்த விளக்கத்தை கொடுத்துடுறாங்க. அன்பர்களே, வாழத் தொடங்கிய மனிதன் மூன்று களங்கங்களோடு வந்திருக்கிறான். ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்று களங்கங்கள். அது வாழ வந்திருக்கிறவன் இறைவனே வாழ வந்திருக்கிறான் என்று தெரியாத நிலை ஆணவம். அப்படி அது தெரியாமல் போனதுனால என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எது துன்பம் எது இன்பம் என்று தெரியாமல் பிறர்க்கோ தனக்கோ துன்பத்தை கொடுத்துட்டு அதன் காரணமாக பதிவுகளை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய தன்மை கன்மம். தான் யார் என்ற ஒரு உன்னத நிலை தெரியாததுனால தனக்கு நிஜமாக என்ன வேண்டும் என்று தெரியாமல் அது வேண்டும் இது வேண்டும் என்று தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலை மாயை. இந்த மூன்றையும் போக்கிக் கொள்ளும் விதமாக வாழ்க்கை அமைத்துக் கொண்டோமானால் அந்த வாழ்க்கையும் வாழ்க்கையின் ஊடே நிறைவும் மகிழ்ச்சியும் நிலவும், வாழ்க்கையின் முடிவும் வீடு பேராகத்தான் இருக்க முடியும். இந்த ஆணவம், கன்மம், மாயை என்ற வரிசையில கன்மம் என்பதுதான் பாவ பதிவு, அந்த பழிச்செயல் பதிவு என்றெல்லாம் சொல்லக்கூடிய தன்மை. அது பாவம் என்றால் என்ன, அது எப்படி பதிவு ஏற்படுகிறது, அந்த பதிவை போக்க முடியுமா, முடியும் என்றால் என்ன வழி என்பதுதான் இப்பொழுது நாம எடுத்துக்கொண்டுள்ள ஒரு முயற்சி. அன்பர்களே, பாவம் புண்ணியம் என்பதற்கு அந்த காலத்துல பல விதமாக சொல்லி வச்சாங்க. அது ஒரு சரியான விளக்கம் இல்லாமையே இருக்குது. நாம் கேட்கும் பொழுது என்னென்ன செயல்கள் எல்லாம் பாவம் என்ற ஒரு பட்டியலும், என்னென்ன செயல்கள் எல்லாம் புண்ணியம் என்ற ஒரு பட்டியலும் கொடுப்பாங்க. ஆனால் மகர்ஷிகள் அப்படி இல்லை என்று சொல்வார்கள். திட்டமாக என்ன செயல் பாவம் என்று சொல்லவும் முடியாது, திட்டமாக என்ன செயல் புண்ணியம் என்றும் சொல்ல முடியாது என்று அவர்கள் விளக்குகிறார்கள். எப்படி என்றால், சாப்பாடு போடுதல் புண்ணியம் என்றும் பொய் சொல்லுதல் பாவம் என்றும் அந்த பட்டியல்கள்ல இருக்கும். அந்தந்த பட்டியல்ல அதை எடுத்துக்கொள்றாங்க. இப்பொழுதுதான் சாப்பிட்டு விட்டு வந்த ஒருவருக்கு வற்புறுத்தி சாப்பாடு போட்டா அது புண்ணியமா? ஒரு கொலையை தவிர்ப்பதற்காக, ஏதோ ஒரு மகாபெரும் பாதகம் நடக்க இருப்பதை தவிர்ப்பதற்காக ஒரு பொய்யை சொன்னால் அது பாவமா என்று அவர்கள் வினவுகிறார்கள். ஆகவே எந்த ஒரு செயலும் அந்த செயலை வைத்தே நாம பாவம் புண்ணியம் என்று தீர்மானம் செல்வதற்கு செய்வதற்கில்லை. அந்த செயலிலிருந்து விளையக்கூடிய விளைவு என்ன தருகிறது என்று பார்க்கணும். என்ன தரும்? இன்பம் தரும் அல்லது துன்பம் தரும். இன்பம் தரக்கூடிய செயல்கள் எல்லாம் அது புண்ணியம் என்றும், துன்பம் தரக்கூடிய செயல்கள் எல்லாம் பாவம் என்றும் வச்சுங்க என்று அவர்கள் விளக்குகிறார்கள். விளக்கிவிட்டு ஒரு சாமியம் கொடுக்கிறார்கள். அந்த செயல் என்னும் பொழுது அது எண்ணத்தால செய்யக்கூடியதாக இருக்கலாம், வாயால செய்யக்கூடியதாக இருக்கலாம், கைகள் முதலிய கருவிகளால செய்யக்கூடிய, உடலால் செய்யக்கூடிய செயலாகவே இருக்கலாம். ஆக எண்ணம், சொல், செயல் என்ற மூன்றை கொண்டு செய்யக்கூடிய செயலிலிருந்து வரும் விளைவு தனக்கோ பிறர்க்கோ தற்காலத்திற்கோ பிற்காலத்திற்கோ அறிவிற்கோ உடல் உணர்ச்சிக்கோ இன்பமாக அமையுமானால் அந்த செயலெல்லாம் புண்ணியம். அதே மாதிரி இந்த மூன்றாலையும் ஆற்றக்கூடிய செயல் அதிலிருந்து வரக்கூடிய விளைவு தனக்கோ பிறர்க்கோ தற்காலத்திற்கோ பிற்காலத்திற்கோ அறிவிற்கோ உடல் உணர்ச்சிக்கோ துன்பம் தரக்கூடிய விதமாக அமையுமானால், துன்பம் தருமானால் அத்தகு செயலெல்லாம் பாவம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, பாவம் செய்தால் நரகத்துக்கு போவீங்க, புண்ணியம் செய்தால் சொர்க்கத்துக்கு போவீங்க என்று அந்த காலத்துல சொல்லி வச்சாங்க. அது மக்களிடையத்தில் மக்களிடத்திலே அறிவு விளக்கம் இல்லாத காலமாகையால அது ஒப்புக்கொள்ளப்பட்டது, மதிக்கப்பட்டு மதிக்கப்பட்டு பின்பற்றப்பட்டது. அதனால சமுதாயத்துல அறம் தழைத்து ஓங்கியது. இப்பொழுது நரகம் என்றால் அது எங்கே இருக்கிறது, சொர்க்கம் என்றால் அது எங்கே இருக்கிறது என்று கேட்கும் பொழுது அந்த காலத்துல பாதாள லோகத்தையும் ஆழலோகத்தையும் காட்டியிருந்தாங்க. அங்கெல்லாம் போய் பார்க்க முடியாத காரணத்தினால நம்ம பரம்பரையில முன்னோர்கள் எல்லாம் ஒப்புக்கொண்டு வந்தாங்க. இப்ப கீழே மேல எல்லாம் போய் பார்த்துட்டு ஒன்னுத்தையும் காணுமே, ஆகவே சொர்க்க நரகம் இல்லை என்பதனாலேயே பாவ புண்ணியம் கிடையாது, யார் வேணாலும் எதை வேணாலும் செய்து கொள்ளலாம் என்ற ஒரு கருத்து மேம்பட்டு போச்சு. அப்படி இல்லை என்று என்று மகரிஷி விளக்குகிறார்கள். பா சொர்க்கம் என்றோ நரகம் என்றோ அவர்கள் சிருஷ்டித்தவர்கள் ஒன்றும் தெரியாதவர்கள் இல்லை. சொர்க்கமோ நரகமோ தனித்தனியாக தனித்தனியாக பூமிக்கு கீழேயோ பூமிக்கு மேலேயோ இருக்குது என்று நினைத்துக் கொண்டு அவர்கள் செய்யவில்லை. அப்படியெல்லாம் கிடையாது என்று தெரிந்தாலும் கூட கூட மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக அவர்கள் அந்த மாதிரி செஞ்சாங்க. ஆனாலும் நீங்க புத்திசாலியாக ஆகும் பொழுது விளங்கிக் கொள்ளுங்கள் என்று அந்த சொல்லிலேயே விடைய வச்சு அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
அதாவது நரகம் என்றால் நர பிளஸ் அகம் நரகம், சுவர் பிளஸ் அகம் சொர்க்கம் என்று அவர்கள் அந்த வார்த்தையை தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறாங்க. நாட்டுப்புறத்துல ஒரு விடுகதை போடுவாங்க, அது சொல்ற கேளுங்க. காயும் கோணக்கா செடியும் குத்து செடி, கொள்ளுடா கொள்ளு சொல்லுடா சொல்லுவாங்க. அந்த விடை விடுகதைக்குள்ளே இருக்குது. கொள்ளுடா கொள்ளு கொள்ளுன்னு சொன்னாங்க இல்லையா, அது எள்ளு கொள்ளுன்னு சொல்றாங்களே, அந்த கொள்ளுதான் அதற்குள்ள விடை. விடையே விடுகதையில வச்சு சொன்ன மாதிரி சரியான உண்மை விளக்கத்தை சொல்லுல வச்சு கற்பனை கதைகளை புனைந்தார்கள் அந்த காலத்துல மக்கள் நன்மைக்காக. நரகம் என்றால் நரம் என்றால் உடம்பு, அகம் என்றால் மனம். உடம்பு கொண்டும் மனதை கொண்டும் எல்லாத்தையும் நாம அனுபவிச்சாகணும் என்றும், வானகம் என்ற அறிவு நிலை மேலே இருக்கும், இறைவனோட பொருந்தி இருக்கும் சொர்க்கம். சுவரகம் என்றால் சுவர் என்றால் சமஸ்கிருதத்துல வான் என்று விளக்குகிறார்கள். ஆகவே வானகத்துல மனம் இருக்கக்கூடிய தன்மையும் சொர்க்கம் என்றும், உடம்போடும் மனதோடும் கடந்து கிடந்து மீண்டும் பிறந்து மீண்டும் உடம்பெடுத்து மீண்டும் உடம்பு உடம்பெடுத்து அந்த உடம்பாலேயே மனதாலேயே எல்லா துன்பங்களையும் அனுபவிச்சு தீர்க்க வேண்டும் என்ற நிலையில நரகம் என்றும் சொன்னார்கள் என்று சொல்கிறார். ஆக இவ்விதமாக பாவ புண்ணிய விவகாரத்தை நாம தெரிந்து கொண்டோம், எது பாவம் எது புண்ணியம் என்று. இந்த புண்ணியத்துக்குரிய செயலெல்லாம் நல்ல இன்பத்தை விளைவிக்கக்கூடிய, இன்பத்தை காக்கக்கூடிய செயல்கள் எல்லாம் அது புண்ணியம் என்று சொன்னாங்க. அந்த புண்ணியத்திற்கு பதிவு உண்டு என்றாலும் இப்ப நாம ஆராய்ச்சி எடுத்துக்கொண்டது பாவ பதிவுகளை பற்றி தான். நல்லது செய்துதான் ஆக வேண்டும். ஆகவே அதற்கு தனியாக ஒரு பரிசு, ஒரு சன்மானம், அதற்கு என்ன பின்னால காத்திருக்கு என்பதெல்லாம் தேவையில்லை. அது தான் விதிக்கப்பட்டது. ஆகவே நோ பனிஷ்மெண்ட், அவ்வளவுதான். ஆனா துன்பம் விளைவிக்கக்கூடிய செயலாகிய பாவத்தை மட்டும் செய்துட்டோம்னா அதற்கு பின்னால தண்டனைகள் வரும் என்பதுதான் கருத்து. அப்படி தன்மை தண்டனைகள் வருவதற்கு எப்படி வரப்போகிறது என்று ஒரு காலத்தில் கேட்டப்போ, சித்திரகுப்தன் என்று ஒருவன் இருக்கிறான். அவன் யமனுக்கு கணக்க புள்ள. அவன் எல்லாருக்கும் ஒரு பேரடி போட்டுக்கொண்டு ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் அவரவர்களும் செய்யறதை எழுதி கொண்டே இருந்தான்னு சொன்னாங்க. ஆகவே அவனுக்கு தெரியாம எதுவும் செஞ்சிட முடியாது. நாம செத்த பிற்பாடு அவன் அந்த யமலோகம் போகும் பொழுது யமனுக்கு முன்னால அந்த கணக்கு வாசிக்கப்படும், அதற்கு தக்கவாறு தண்டனைகள் வழங்குவான் யமன் என்று அந்த காலத்துல சொன்னாங்க. இப்ப என்ன பண்றது? பாவம் செய்தால் யார் பார்த்து கொண்டிருக்கிறா? கதவை சாத்திக்கிட்டு பாவம் செய்யலாமா? அரசாங்கத்துக்கு தெரியும் தெரியாம பாவம் செய்யலாமா? செய்தா அதற்கு ஏதாவது பதிவு உண்டா என்பதுதான் இப்போ மகரிஷிகளுடைய சரியான ஒரு கண்டுபிடிப்பு. கர்மா தியரி என்பது விஞ்ஞானிகளால மதிக்கப்படாம போச்சுது. ஆனா மகரிஷி கொடுக்கக்கூடிய விளக்கத்துக்கு கீழே விஞ்ஞானிகள் ஒப்புக்கொண்டு தான் ஆகணும் கர்மா தியரியை. அன்பர்களே, எந்த செயலை செய்தாலும் பதிவு உண்டு என்பதுதான் அவர்களுடைய கருத்து. அந்த பதிவு உடலிலே நான்கு இடங்களிலே ஏற்ப ஏற்படுகின்றன என்று அவர்கள் விளக்குகிறார்கள். ஒரு செயலை செய்யறோம்னு வச்சுக்கோங்க, கைகால இயக்கம் அல்லது கண்ணு காது கண்ணு காது இயக்கி இந்த புலனாலேயோ உடல் கருவிகளாலேயோ ஒரு செயலை செய்யும் பொழுது அந்த செயலை செய்வதற்கு சில அளவுல ஒரு அளவுல அங்கங்க கெமிக்கல் ரியாக்ஷன் ஏற்பட்டு அதன் காரணமாக புலன் இயக்கமோ அல்லது பிசிக்கல் போர்ஸோ உண்டு உண்டாயித்தான் ஒரு செயலை செய்ய முடியும். புலன் இயங்குவதற்கும் உடல் உறுப்புகள் இயங்குவதற்கும் தேவையான விசையை உண்டு பண்ணத்தக்க அளவுல அங்க கெமிக்கல் ரியாக்ஷன் இருந்ததுன்னா ஏற்கனவே இருந்தது ஒன்று மாறி இன்னொன்றாக ஆகிவிட்டது என்று வரும்பொழுது அந்த மாற்றமே தான் பதிவு. இது கருவிகள்ல கைகால் முதலிய பதிவு கருவிகள்ல விரிவு சுருக்க பதிவாக இருக்கிறது. அந்த விரிவு சுருக்க பதிவு தான் பழக்கமாக மாறுகிறது என்று அவர்கள் விளக்குகிறார்கள். டைப் அடிக்க போறோம், ஏஎஸ்டிஎஃப் என்று அடிக்கிறோம். அது முதல்ல விரலை வச்சோடனே பெரிய சிக்கல் ஒண்ணு ஏற்படுது. ஒண்ணு அந்த லெட்டர் மேல போகாது, அல்லது கேரேஜ் ஓடும் தரணும் அந்த பக்கம். இதை மெதுவா கண்டுபிடிச்சு எவ்வளவு அழுத்தம் கொடுக்கணும், எந்த அளவுக்கு ஒரு லெட்டர் மூவ் ஆகும் என்பதெல்லாம் தெரிந்து அது பழகிட்டான்னு வச்சுங்க. அதற்கப்புறம் அந்த விரலுக்கு தக்கவாறு அங்க விளைவு ஏற்படும். என்ன லெட்டர் வேணுமோ அதை என்ன இடத்துல கை விரல் தானா போய் அந்தந்த எழுத்துக்களை தட்ட வந்துடுது. இந்த பழக்கம் எப்படி வந்ததுன்னா விரல்கள்ல, எலும்புல, தசையில, நரம்புல ஒவ்வொரு செயலுக்கும் விரியவும் சுருங்கவும் எந்த அளவுக்கு ஆற்றலை செலுத்தி அங்க அந்த விரிவு சுருக்கம் ஏற்படுத்துகிறது. மீண்டும் அதே அளவுக்கு கொடுக்கணும், மறுபடியும் அதே அளவுக்கு கொடுக்கணும் போது விரிவு சுருக்க பதிவாக மாறுகிறது. அதுதான் பழக்கமாக ஏற்படுகிறது. அதே மாதிரிதான் புலன்களுக்கும். அந்த புலனை இயக்கி ஒன்றை பார்க்கும் பொழுது எந்த அளவுக்கு உயிராற்றல் செலவாச்சு, அது எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணி அந்த உயிராற்றல் வெளியேறிச்சு என்பதற்கு தக்கவாறு அங்க புலன்கள்லையும் பதிவு ஏற்பட்டு விடுகிறது. ஆகவே இந்த உடல் கருவிகளிலே பதிவு ஏற்படுவது முதல் பதிவு. இந்த உடல் கருவிகளை புலன்களை இயக்க இயக்க வேண்டும் என்றால் மூளை இயங்காமல் முடியாது. மூளைதான் உத்தரவு போட்டு தூக்கு, இறக்குது, இறக்கு, பாரு, மூடு, தெர என்று மூளைதான் உத்தரவு போடுது. அப்படி உத்தரவு போட்டு செயல் வந்து போச்சுன்னு வச்சுங்க, அந்த செயல்ல வரக்கூடிய விளைவையும் கண்டுகொள்வதும் அனுபவம் கொள்வதும் பாதிக்கப்படுவதும் அதே மூளைதான் மூளைதான். ஆகவே மூளையில இதற்கு தக்கவாறு சூக்கமாக ஒரு பதிவு நிகழ்ந்து விடுகிறது. அந்த மூளையினுடைய கான்சென்ட்ரேட்டட் சப்ஸ்டன்ஸ் தான் வித்து என்பது உங்களுக்கு தெரியும். ஆகவே மூளையில் உள்ள பதிவெல்லாம் வித்துலையும் இன்னும் அதிசூக்கமாக ஏற்பட்டு விடுகிறது. உடலிலே சுழன்று கொண்டிருக்கக்கூடிய உயிராற்றல் வித்தில ஊடுருவி தான் ஓடி ஓடி வந்து கொண்டிருப்பதனால எப்படி ரத்தம் ஹிருதயத்தை கேந்திரமா வச்சு கொண்டு சுழன்று வருகிறதோ அதே மாதிரி உயிர் வித்துவ மையமாக வைத்து சுழன்று வருவதனால வித்தில் உள்ள பதிவெல்லாம் ஆஹ் உயிர் துகள்ல ஏறி போகுது. இப்படி நான்கு விதமாக பதிவுகள் ஏற்பட்டு அந்த பதிவு இயற்கைக்கு இயற்கையில உள்ள ஒரு தூய்மையை கெடுத்து போனதுனால, இயற்கையில மாசாக அமைந்து போனதுனால, இறைத்தன்மைக்கு மாசாக அமைந்து போன போனதுனால அந்த மாசு போக்கப்பட வேண்டும். எப்படி போக்கப்படும்னா, துன்பம் ஊட்டி ஏற்ற பதிவுகள் நாம் துன்பம் ஏற்கும் பொழுது தீர்ந்து போகிறது. ஆகவே நமது பதிவுகள் இருந்து கொண்டு நம் புத்தியை கெடுத்து நாம் ஒரு ராங் ஸ்டெப் வச்சு நாமே துன்பத்தை ஏற்றுக்கொள்ளும் விதமாக அந்த பதிவுகள் தூண்டும். இதுதான் கேடு வரும் பின்னே மதி கெட்டு வரும் முன்னே என்று ஒரு பழமொழி விளக்குகிறது. அல்லது இந்த பதிவு இங்கேயே இருந்து கொண்டு அது பிறர் மனதில் பிரதிபலித்து நமக்கு ஒரு துன்பத்தை செய்யும்படியாக அவர்களை தூண்டுகிறது. அப்படி அந்த தூண்டுதல் கிடைத்து அவர்கள் வந்து நமக்கு துன்பம் செய்யும் பொழுது அந்த பதிவுகள் சமப்படுகின்றன. இப்படியாக எப்படியோ துன்பம் ஏற்று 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 அது பதிவுகள் நீங்கி கொண்டிருக்கின்றன. இந்த எந்த அளவுக்கு துன்பம் இருக்கிறது நம்மிடத்திலே என்று பார்க்கும் பொழுது அது மகரிஷிகள் சொல்வார்கள், உடலிலே நோயாகவும் உள்ளத்துல களங்கமாகவும், டிஸ்டர்பன்ஸ் இன் the mind என்று அவர்கள் வழக்குகிறார்கள். அப்போ உள்ளத்துல களங்கம் இருந்ததுன்னா வாழ்க்கையில சிக்கல்கள் வந்து கொண்டிருக்கும். அப்போ நோயாகவும் வாழ்க்கை சிக்கல் சிக்கல்களாகவும் கவலையாகவும் போராட்டமாகவும் ஆஹ் இந்த பாவப்பதிவுகள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய தன்மையை நாம் உணர்கிறோம். அப்படி இருந்து கொண்டிருக்கும் பொழுது எவ்வளவு பதிவு இருக்குது, எவ்வளவு துன்பம் வருது, எவ்வளவு துன்பம் துன்பம் ஏற்பட்டு எவ்வளவு பதிவுகள் போச்சு, எவ்வளவு பதிவுகள் இன்னும் மிச்சம் இருக்குது, எவ்வளவு பதிவுகள் இதர வரப்போகுது நாளைக்கு என்று பார்த்தா அந்த கணக்கு பிடிபடாது. மகர்ஷி விளக்குகிறார்கள், ஏழு ஜென்மமாக, அதாவது ஏழு பிறவியாக தாத்தா அப்பா தாத்தா பாட்டி என்று தாய் தகப்பனார், பாட்டி பாட்டன்மார்கள், அவர்களுடைய மூதாதையர் என்று ஏழு தலைமுறையாக இந்த பாவ பதிவுகள் வந்து கொண்டே இருக்க முடியும். அதே மாதிரி பின்னால நாம பாவம் செய்ய நமது பிள்ளைகள் வருந்த, அவர்கள் பிள்ளைகள் வருந்த, அவர்கள் பிள்ளைகள் வருந்த என்று பின்னால ஏழு தலைமுறைக்கு அது போகக்கூடிய நிலையில இருக்குது. இப்படி ஏன் உடல் எடுத்து வந்தோம் என்றால் தாய் தகப்பனார் மூதாதையர்கள் சேர்ந்து செய்த பாவத்தை அனுபவிக்கிறதுக்கு தான் நாம் உடல் எடுத்து வந்திருக்கிறோம் என்பது கணக்கு. ஆனால் இந்த கணக்கு நமக்கு தெரிவதில்லை, மறந்து போயிடுது. அதனால இந்த பிறவியிலையும் பாவப்பதிவுகளை போக்கி தூய்மை அடைவதற்காக எடுத்த பிறவியிலையும் மீண்டும் பாவம் செய்து அந்த பாவத்தை அதிகமாக்கி இன்னும் அடுத்த பிறவி இன்னும் அடுத்த பிறவி என்று அது பிறவி தொடராக பிறவி பெருங்கடலாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில இன்னைக்கு இந்த விளக்கம் நமக்கு தெரிஞ்சு போச்சு. நம் பொறுப்பு என்ன? மேலும் பாவப்பதிவுகளை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறதா? அது அது ஒரு கணக்கு. இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய பாவப்பதிவுகளை நாம எந்த அளவு அனுபவிச்சு தான் தீர்க்கலாமா, இல்ல வேறு ஏதாவது வழி இருக்கிறதா என்று பார்க்கணும். அன்பர்களே, நாம தவம் இயற்ற தொடங்கிட்டோம். தவம் இயற்றுவதனால இந்த பாவப்பதிவுகள் எல்லாம் போகும்.